நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். நேற்று நாம் பார்த்தோம், இந்த கருப்பு கவுனி அரிசியை பயன்படுத்தி இரத்த அழுத்த நோய், பிபி, பிளட் ப்ரெஷர், அதை எப்படி குணமாக்குறது அப்படின்னு பார்த்தோம். அதை இப்போ நம்ம பார்க்கலாம். அதாவது அறுபது கிராம் கருப்பு கவுனி அரிசி லேசாக வறுத்து எடுத்துக்கணும். அதாவது ஒரு இருபது வினாடிகள் மட்டும்தான் நீங்கள் அந்த வாணலியில் போட்டிருக்கணும். அதுக்கு மேலே வச்சுருந்தீங்கன்னா வீண் பயன் இல்லாமல் போயிடும், அது மருத்துவ குணம் இழந்துடும். ஆக இருபது நொடிங்கிறத ரொம்ப கவனத்தில் வச்சுங்க. போட்டதும் எடுத்ததும் தெரியாது, அந்த அளவுக்கு போட்டு எடுத்துட்டு அறுபது கிராம் கருப்பு கவுனி அரிசியை அந்த மிக்சியில் லேசாக அரைச்சிக்கிட்டு, இல்லை அரைக்காமல் அப்படியே போட்டாலும் சரிதான், ஒரு நானூறு மில்லி தண்ணியில் போட்டு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சிடணும். பத்து நிமிஷம் அதை மூடி போட்டு மூடி வச்சுட்டு அந்த தண்ணியை மட்டும் எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். இதை காலையில் அந்த தண்ணீரை இனிப்பு உப்பு எதுவும் கலக்காமல் அதை நாம் குடிக்கணும். காலையில் குடிக்க வாய்ப்பு இல்லைன்னா அவர்கள் மட்டும் மாலையில் அது மாதிரி செய்யலாம். காலையில் செய்து மாலையில் குடிக்கலாம். ஆனால் காலையில் குடிக்கிறது நல்ல பலனை தரும். இப்படி நீங்கள் தொடர்ந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னு சொன்னால் அந்த பிபிங்கிற ரத்த அழுத்த நோய் இல்லாமல் போகிறத நீங்கள் பார்த்து ஆச்சரியப்படுவீங்க. இந்த நல்ல தகவல் நாடெங்கும் பரவ எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அன்புடன் காஞ்சி முகிலன்.